இனியவர்களே, ஆனந்தமானவர்களே, அற்புதமானவர்களே, நாம் இப்போது ஐரோப்பாவில் நிறைய டிராவல் செய்தோம் நண்பர்களே. இத்தாலி, ஜெர்மனி, சுவிட்சர்லாந்து மற்றும் பிரான்ஸ் போன்ற நாடுகள், நெதர்லாந்து போன்ற நாடுகள், ஐரோப்பிய கலாச்சாரத்தையும் ஐரோப்பாவில் தந்திரா எந்த அளவுக்கு இருக்கின்றது என்பதை நினைத்து பார்க்கும் நண்பர்களே. ஐரோப்பாவிடம் ஒப்பிடும்போது ஓஷோ நேரடியாக அவர் வந்து அந்த தாந்திரிக் குழு அப்படின்னு இன்ட்ரடியூஸ் பண்ணும்போது மா அமிர்தா அப்படின்ட்டு ஃபுல் பேர் சொல்ல விரும்புகிறேன் நண்பர்களே. அவர்களைத்தான் முதன் முதலாக வந்து பொறுப்பாளர்களாக நியமித்தார். அவர்கள் பெல்ஜியத்தில் கிளாஸ் எடுத்துக் கொண்டிருக்கின்றார்கள். அவர்களெல்லாம் ஆசீர்வதித்து, அவர்களெல்லாம் நம்மளை வந்து வாழ்த்தி, அவர்களெல்லாம் அவர்கள்ட்டையும் போயிட்டு நிறைய அப்டேட் பண்ணி நிறைய வருஷனை சொல்லியிருக்கோம். பொதுவாக இந்த 2 மாத யூரோப் பயணத்தில் நாங்கள் உணர்ந்த விஷயம் என்ன என்று கேட்டீர்கள் என்றால், ஐரோப்பாவில் கிட்டத்தட்ட 90% நண்பர்களுக்கு தந்திராவை பற்றிய விழிப்புணர்வு, வாழ்தலை பற்றிய விழிப்புணர்வுக்கு, இந்த தாம்பத்தியத்தை பற்றிய மிகப்பெரிய செக்ஸ் பற்றிய மிகப்பெரிய அவேர்னஸ் இருக்குது. நம்ம சந்தோஷத்தில் கண்ணும் கருத்துமாக இருக்கின்றார், மகிழ்ச்சியில் கண்ணும் கருத்துமாக ரொம்ப டெப்த்தாக ஆழமாக தந்திராவை கற்றுக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஆசை இருக்கிற நண்பர்களே. அந்த வகையில் போகும்போது தமிழ்நாடு தமிழர்கள் அப்படின்னு பார்க்கும்போது 2% கூட விழிப்புணர்வு இல்லை நண்பர்களே. அந்த 2% விழிப்புணர்வுலையும் 1% விழிப்புணர்வும் நாங்கள் தான் 10 ஆண்டுகளாக கொடுத்து கொண்டு இருக்கின்றோம். தொடர்ந்து ஃபேஸ்புக்லையும் யூடியூப்லையும் வாட்ஸ்அப்லையும் முடிஞ்ச வரலாம் வாட்ஸ்அப்பில் பேசிக்கிட்டே இருக்கணும் நண்பர்கள். தந்திரா சீக்ரெட்ஸில், ஜூம் கிளாஸில் நிறைய சீக்ரெட்ஸை சொல்லிக்கிட்டே இருக்கணும் நண்பர்களே. தந்திரானா உடனே பயம். என்ன 80% நண்பர்களுக்கு மனைவி ஒத்துழைக்கவில்லை, 80% நண்பர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இல்லறத்தில் ஈடுபடக்கூடிய ஃபிட்னஸ் கிடையாது, ஒரு அவேர்னஸ் கிடையாது. 50 வயசு ஆயிடுச்சுன்னு ஆஹா எனக்கு வயசாயிடுச்சு அப்படிங்கிற மாதிரி ஒரு மனநிலை நண்பர்கள். இதெல்லாம் உடைத்தெறிவோம் நண்பர்களே. தாந்திரிகம் என்ற ஒரு அற்புதமான உணர்வு இருந்தால் இன்னைக்கு எத்தனையோ பதிகள் வருகின்றது. உங்கள் வாழ்க்கையில் ஆரோக்கியமாக 120 ஆண்டுகள் மிக அற்புதமாக ஆரோக்கியமாக வாழக்கூடிய அற்புதமான, இப்போ வந்து ஒரு இன்சுலின் சுரக்கலைன்னா அவ்வளோ பெரிய விழிப்புணர்வு வருகின்றது. பொண்ணை போய் மாத்திரம் டொபமைன் சுரக்கலை, மகிழ்ச்சி தரக்கூடிய சுரப்பிகள் நிறைய சுரக்கலை, செலினியம் சுரக்கலை, இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஃபீனியல் கிளான்ஸ் நிறைய வந்து செக்ஸுவல் ஆர்கன்ஸோட தொடர்புடைய சுரப்பிகள் சுரக்கலைங்கிற எந்த விதமான கவலையும் இல்லை நண்பர்களுக்கு. இப்போ உதாரணத்துக்கு வந்து சின்ன வயசுல இந்த இடத்துல காது குத்திருப்போம். இந்த காது வந்து இப்போ வந்து துந்து போயிடும். லேடிஸ் வந்து இந்த தோடு இல்லாமல் 2 நாள் கூட இருக்க மாட்டாங்க, ஏன்னா துந்து போயிடும் அப்படிம்பாங்க. ஆனால் எத்தனையோ ஆண்டுகளாக, எத்தனையோ ஆயிரம் ஆண்டுகளாக ரொம்ப உணர்வு புள்ளிகள், இப்போ அக்குபஞ்சரில் எப்படி அற்புதமான பாயிண்ட்ஸ் இருக்கும், அது மாதிரி யோனிலையும் ஆண்குறியில மிக அற்புதமான செக்ஸுவல் ஆர்கன்ஸை தூண்டக்கூடிய அற்புதமான மதன புள்ளிகளும் யோக புள்ளிகளும் ஞான புள்ளிகளும் அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய ஐஸ்வர்ய புள்ளிகளும் அற்புதமாக இருக்கின்றது. அதத்தனையும் பயன்படாமல் வெறும் குழந்தை பெற்கக்கூடிய இயந்திரமாகவே பெண்ணை பயன்படுத்தி கொண்டிருக்கின்றார்கள். ஆணும் குழந்தை எப்பா 2 குழந்தை பிறந்துருச்சுப்பா அப்படின்னு சொல்லிட்டு வாழ்க்கையை முடிச்சுக்கிறாங்க நண்பர்களே. ஓஷோ என்ற மகாஞானி வந்ததுக்கு அப்புறம் தான் தந்திரா இந்த காமம் பற்றி ஒரு பெரிய விழிப்புணர்வு பேச வந்துச்சு. நான் கடந்த 10 ஆண்டுகளாக என்னால் முடிந்த அளவு நான் வந்து சீக்கிரட்டாகவும் பேசிகிட்டு இருக்கேன், ஓப்பனாகவும் பேசிகிட்டு இருக்கேன், பல பல சூழ்நிலைகள் கடந்து இந்த பேசிக்கிட்டேன் நண்பர்களே. இன்னும் வந்து வாட்ஸ்அப், ட்விட்டர் எப்படி அப்டேட் ஆகிருக்கும், நான் அதே மாதிரி 2020 ஒரு பெரிய அப்டேஷனை கொடுத்தேன். அப்புறம் 2023 பெரிய அப்டேட் பண்ணி தந்திரா கொடுத்தேன். இப்போ யூரோப் போயிட்டு வந்ததுக்கு 2025 புது வகையில் புது சூழ்நிலையில் புது புது கலவி முறைகளையும் பெரிய பெரிய சூழ்நிலையிலும் கொடுத்து இந்த எனர்ஜி டிரான்ஸ்ஃபர்மேஷன், சக்கரா டிரான்ஸ்ஃபர்மேஷன், அதுக்கப்புறம் எனர்ஜி டிரான்ஸ்ஃபர்மேஷன், ஆற்றலை ஆக்கவோ அழிக்கவோ முடியாது. உங்கள் உடம்புல ஆற்றல் எங்கேருந்து வருகின்றது? செக்ஸுவல்ல இருந்தால் ஒரு ஆற்றல் வருகின்றது, இல்லை காதலில் இருந்தால் வருகின்றது. அந்த ஆற்றலை எப்படி தெய்வ சக்தியாக மாற்றுறது, சூப்பர் கான்சியஸ் சக்தியாக மாற்றுகின்றது. இதுவரையிலும் ஒரு 1000 முறை உடலுறவு கொண்டு இருப்பீர்கள். அத்தனை நிலையிலும் எனர்ஜியை லாஸ் பண்ணியிருக்கீங்க. நன்றாக புரிந்து கொள்ளுங்கள் நண்பர்களே. என்னுடைய தாரக மந்திரம் இந்த கீழ் நோக்கி சென்றால் அது வந்து போகம், அது மேல் நோக்கி ஏற்றினால் யோகம். அந்த யோக நிலையை தாந்திரிக் நிலையை அடைவதற்கு நண்பர்களே இந்த தாந்திரிக் வழியே ராஜபாதை. ஆகவே நண்பர்களே, இந்த அற்புதமான அப்டேட் வெர்ஷனை, இந்த அற்புதமான 2.2 வெர்ஷனை இப்போ வந்து அற்புதமாக அறிமுகப்படுத்திட்டு நண்பர்களே. ஆகவே நண்பர்களே, யாருக்கு இதை கற்றுக்கொள்ள வேண்டிய யோகம் இருக்கின்றது, யாரை கற்றுக்கொள்ள வேண்டிய பெரும் அதிர்ஷ்டம் இருக்கின்றது, அவர்கள் மட்டுமே என்னுடைய தந்திராவை கற்றுக்கொள்ள முடியும் நண்பர்களே. ஆகவே இந்த ராஷியோடைய அப்டேட் வெர்ஷனான யூரோப் தந்திராவை கற்றுக்கொள்ள, இந்த அற்புதமான ஞான நிலை தந்திராவை கற்றுக்கொள்ள உங்களை வருக வருக என்று வரவேற்கின்ற நண்பர்களே, வாருங்கள், வாழ்த்துக்கள், வாழ்வுடன் வாழிய நலம், வாழிய பல்லாண்டு.